கிராமத்தின் ஓரத்தில் ஒரு பழைய கோவிலுக்கு அருகில் ஒரு சிறிய அறை இருந்தது. அதுதான் சாமியார் பிரகாஷின் இருப்பிடம். பிரகாசுக்கு சுமார் 70 முதல் 72 வயது இருக்கும். ஆனால் அவரது கண்களில் விசித்திரமான குறும்பு இருந்தது. பேச்சில் ஒருவித இனிமை இருந்தது. அதனால் மக்கள் அவரை நோக்கி ஈர்க்கப்பட்டனர். ஆண்களை விட பெண்கள்தான் சாமியார் பிரகாஷிடம் அதிகம் வருவார்கள். கிராம மக்கள் அவரை நல்ல மனது கொண்டவராகவும் கடவுளின் அவதாரமாகவும் நம்பினர். அவர் பெண்களுக்கு பிரசாதம் கொடுத்து உங்கள் துக்கங்களும் துன்பங்களும் கஷ்டங்களும் விலகிவிடும் என்று சொல்வார். ஆனால் இது வெறும் சாக்கு போக்குதான். பிரகாசுக்கு பிடித்த பெண் கிடைத்துவிட்டால் அவர்களின் உடலுடன் திருப்தியாக விளையாடுவார். முதலில் அவர் அவர்களின் பலவீனங்களை கண்டுபிடிப்பார். அவர்களின் மானத்தையும் மரியாதையையும் பணங்கும் வைப்பார். அதன் பிறகு எந்த பெண்ணும் அவர் முன்னால் அல்லது வேறு யாரிடமும் வாய் திறக்க முடியாது. அவர் அவ்வளவு தந்திரமானவர். யாரும் அவர் மீது விரல் நீட்ட முடியாது. கிராம மக்களுக்கு அவர் மிகவும் நல்ல மனிதர் என்று தோன்றியது. ஆனால் அவருடைய அறையின் 4 சுவர்களுக்கு பின்னால் ஒரு இருண்ட கதை மறைந்திருந்தது. கிராமத்தில் சரண் என்ற எளிமையான உழைப்பாளி மனிதர் வாழ்ந்து வந்தான். அவருடைய மனைவி வாணி மிகவும் அழகானவள், பக்குவப்பட்டவர். ஆனால் உள்ளுக்குள் உடைந்திருந்த ஒரு பெண். திருமணமாகி 6 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. வாணியின் கண்களில் தாயாகும் கனவு நாளுக்கு நாள் ஆழமாகிக் கொண்டே வந்தது. பலர் அவளுக்கு ஆறுதல் சொன்னார்கள். பல வகையான சிகிச்சைகளை செய்தார்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. அப்பொழுது ஒரு நாள் அவளுக்கு தெரிந்த ஒரு பெண் அவளிடம் சொன்னாள், வாணி, நீ உண்மையிலேயே தாயாக விரும்பினால் ஒருமுறை சாமியார் பிரகாசிடம் போ. அவர் கொடுக்கும் பிரசாதத்தில் மிகுந்த சக்தி உள்ளது. பல பெண்களுக்கு அவரது ஆசிர்வாதம் பலனளித்துள்ளது. வாணி மிகவும் அழகானவள். மெலிந்த ஒல்லியான உடல், மாநிறம் மற்றும் பெரிய கண்கள். அவள் கிராமத்தின் ஒற்றையடி பாதையில் நடந்து செல்லும்போது அவளது நடையில் ஒருவித லாவகம் இருந்தது. அதனால் ஒவ்வொரு பார்வையும் தானாகவே அவள் பக்கம் திரும்பியது. அவள் இருக்கும்போது காற்றும் கூட நின்று அவளை பார்ப்பது போல இருந்தது. முதலில் வாணி தயங்கினாள். ஏனென்றால் அவள் சாமியாரை பற்றி கேள்விப்பட்டிருந்தாள். இருப்பினும் இதயத்தின் உடைந்த நம்பிக்கையும் தாயாக வேண்டும் என்ற தவிப்பும் அவளை கோவிலுக்கு அருகில் இருந்த சிறிய அறைக்கு அழைத்துச் சென்றன. அங்கு சாமியார் பிரகாஷ் வாழ்ந்து வந்தார். வாணி கோவிலுக்கு அருகில் இருந்த பழைய அறைக்குள் நுழைந்தபோது சாமியார் பிரகாஷ் தலையை உயர்த்தி அவளை பார்த்தார். வாணி கைகளை கூப்பி வணங்கி, சாமி, எனக்கு திருமணமாகி 6 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் என் முற்றத்தில் குழந்தையின் சத்தம் ஒலிக்கவில்லை. நிறைய சிகிச்சைகள் செய்தேன், நிறைய பூஜைகள் செய்தேன். ஆனால் அனைத்தும் பயனற்று போயின.
இப்போது ஒவ்வொரு மாதமும் காத்திருப்பது ஒரு தண்டனையாகிவிட்டது. நான் உடைந்து விட்டேன். சாமி, உங்கள் பிரசாதத்தால் அனைத்தும் சாத்தியமாகும் என்று சொல்கிறார்கள். சாமியார் பிரகாஷ் அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அவரது பார்வை வாணியின் மேல் கீழாக சுழன்றது. பல ஆண்டுகளாக அவர் மறைத்து வைத்திருந்த அதே விஷம் அவர் கண்களில் இருந்தது. அவர் தன் உதடுகளை நக்கினார், யாரோ ஒரு சுவையை சுவைக்க விரும்புவது போல. பிறகு திடீரென குரலை மாற்றி மென்மையாக பேசினார். பரவாயில்லை மகளே, துக்கம் ஆழமாகும் போது ஒரு வழியும் பிறக்கும். உன் வழி இப்போது என் வழி. நீ கவலைப்படாதே. ஒரு சிறிய பரிகாரம் இருக்கிறது. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் அதற்காக நீ இரவில் என்னுடன் ஒரு பூஜையில் அமர வேண்டும். அதில் தனியாக தான் அமர வேண்டும். யாரும் பார்க்காத போதும் கேட்காத போதும் அதன் தாக்கம் நேரடியாக ஆன்மாவை தாக்கும். அன்று அவள் அமைதியாக வீடு திரும்பினாள். அவளது முகத்தில் எந்த புகாரும் இல்லை, யாரிடமும் கேள்விகளும் இல்லை. கண்களில் ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது. அது உடைவதற்கு முன் சாமியாரின் வாக்குறுதியில் நிலைத்திருந்தது. நாள் முழுவதும் அவள் மௌனமாக இருந்தாள். ஆனால் உள்ளுக்குள் அமைதியற்று இருந்தாள். ஒரே ஒரு விஷயம்தான் திரும்ப திரும்ப அவளுக்கு நினைவுக்கு வந்தது. இந்த பூஜை வெற்றி பெற்றால் ஒருவேளை அவளது வெற்றுமடி நிரண்டுவிடும். இரவு வந்தவுடன் கிராமத்தில் அமைதி நிலவத் தொடங்கியது. மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்தனர். நிலவொளி எங்கும் பரவியிருந்தது. வாணி மெதுவாக கதவை திறந்தாள். தன் சேலையை சரி செய்து கொண்டு சத்தம் போடாமல் கோவிலுக்கு அருகில் இருந்த அந்த கதவை அடைந்தாள். அப்போது உள்ளே இருந்த ஊதுவத்தியின் வாசனையும் மங்கலான விளக்கின் ஒளியும் வெளியே உணரப்பட்டது. அறையில் அமைதியாக அமர்ந்திருந்த சாமியார் பிரகாஷின் மங்கலான பார்வை தெரிந்தது. ஆனால் அவரது கண்கள் கதவின் மீது நிலைத்திருந்தன. வாணி இந்த நேரத்தில் இந்த சமயத்தில் வருவாள் என்று அவருக்கு முன்பே தெரிந்திருந்தது போல அவரது முகத்தில் அதே பழைய சதி நிறைந்த அமைதி இருந்தது. அவர் வரும் சத்தம் கேட்டு அவர் இதயம் அவசரப்பட்டது போல அவர் அமர்ந்திருந்தார். அவர் புன்னகைத்து மெதுவாக, வந்துவிட்டாயா வாணி, உனக்காகத்தான் நான் காத்திருந்தேன் என்றார். வாணி அறைக்குள் வந்தபோது சாமியார் மெதுவாக கண்களை மூடி எதையோ முணுமுணுத்துக் கொண்டே லேசான ஊதுவத்தியை ஏற்றினார். அறையில் மங்கலான ஒளி, மெல்லிய வாசனை மற்றும் ஒரு மர்மமான அமைதி பரவியது. சாமியார் அவளை பூஜையில் அமர சொன்னார். வாணி ஒரு மூலையில் சால்வையை போர்த்தியபடி அமர்ந்தாள். அவள் முகத்தில் பயமில்லை, மாறாக ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சாமியார் மெதுவாக, இந்த சால்வையை பொறுத்திருப்பதை விளக்கு. தாயாகும் உண்மையான தவிப்பை உன் முகத்தில் நான் பார்க்கிறேன். நீ அறைக்குள் வந்தபோது உன்னிடமிருந்து ஒரு தனிப்பட்ட வாசனை வெளிப்பட்டது. நீ அழகானவள் மட்டுமல்ல, உள்ளுக்குள்ளும் மிகவும் தூய்மையானவள் என்று உன் முகம் சொல்கிறது. உன் கண்கள் உன் இதயத்தின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றன. இத்தகைய கண்கள் தாய்மைக்கு உரியவை. நான் எத்தனை வருடங்களாக சிகிச்சை அளித்து வருகிறேன், ஆனால் உன்னை போன்ற ஒரு பெண்ணை பார்த்ததில்லை. நீ சிரிக்கும்போது எல்லா இருளும் நீங்கிவிடுகிறது போல தெரிகிறது.
வாணி அவளது பேச்சில் சிக்கிக் கொண்டிருந்தாள். சாமியாரின் பேச்சின் சூடும் வார்த்தைகளின் இனிமையும் அவளது இதயத்தின் பனியை உருக்குவது போல இருந்தது. அவள் தன் துக்கங்களை மறந்து போனாள். அவளது கண்களில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கத் தொடங்கியது. அந்த கணத்தில் அவள் தனியாக இல்லை, மாறாக விரும்பப்பட்டவளாக உணர்ந்தாள். சாமியாரோ அதே மென்மையான தருணத்தில் தன் உண்மையான நோக்கத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். என்னுடைய இந்த இரவு பூஜை எத்தனை பெண்களின் விதியை மாற்றியுள்ளது என்று தெரியவில்லை. நீ ஒரு முறை உண்மையான மனதுடன் எனக்கு துணையாக இரு. பிறகு பார், தாய்மை தானே உன் கதவை தட்டும். வாணி அமைதியாக சாமியாரின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளது கண்களில் ஆம் என்றும் இல்லை என்றும் இல்லை. அவளது கட்டாயத்தையும் தாய்மைக்கான தாகத்தையும் மறைக்கும் ஒரு ஆழ்ந்த அமைதி மட்டுமே இருந்தது. அப்போது சாமியார் மெதுவாக கையை நீட்டி அவளது தோளில் வைத்தார். வாணி சற்று திடுக்கிட்டாள். ஆனால் அவள் எதுவும் சொல்லவில்லை. எந்த எதிர்ப்பும் இல்லை என்று சாமியார் பார்த்தபோது அவர் முகத்தில் ஒரு லேசான புன்னகை வந்தது. அவர் மெதுவாக அவள் கன்னத்தின் அருகே குனிந்து கையை நீட்டி முத்தமிட முயன்றார். அப்போது வாணியின் குரல் வெளிப்பட்டது. சாமி, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? சாமியார் அவள் கண்களை பார்த்து, குழந்தை வேண்டும் தானே? அப்படியானால் அமைதியாக இரு. நான் சொல்வதை கேள். தாய்மைக்கான பாதை அவ்வளவு எளிதல்ல. அது ஒரு சோதனையை எடுக்கும். இதுதான் அந்த சோதனை. வாணி இன்னும் மௌனமாக இருந்தாள். அவள் மனதில் ஒரு புயல் வீசியது. ஆனால் அவளது வாயில் ஒரு பூட்டிருந்தது. அவள் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள். இவை அனைத்தும் தான் நிறைவேற்ற துடிக்கும் ஒரே ஒரு ஆசைக்காகத்தான். அதற்காக அவள் ஒவ்வொரு கதவையும் தட்டியிருந்தாள். இப்போது இதுதான் கடைசி நம்பிக்கை. சாமியார் அவளை இன்னும் நெருங்கினார். அவள் காதில் மெதுவாக ரகசியம் பேசினார். இன்றிரவு நீ பல ஆண்டுகளாக ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த தாய்மைக்கு உன்னை நெருக்கமாக்கும். பிறகு அந்த இரவில் சாமியார் தான் விரும்பிய அனைத்தையும் செய்தார். சிகிச்சை என்ற பெயரில் அவர் மற்றொரு அப்பாவி இதயத்தை தன் காமத்திற்கு இரையாக்கினார். விடியற காவை ஆனபோது வாணியின் கண்கள் கலங்கியிருந்தன. ஆனால் அவள் மௌனமாக இருந்தாள். அவளது ஆன்மா கலத்தி இருந்தது. சாமியாரோ எதுவும் நடக்காதது போல தன் அறையில் மிகவும் அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆனால் அவர் கண்களில் அதே பழைய வெற்றியின் பிரகாசம் என்றியது. அதற்கு பிறகு சாமியார் பிரகாஷ் வாணியை எத்தனை முறை தன் அறைக்கு அழைத்தார் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு முறையும் பூஜை மற்றும் சிகிச்சை என்ற பெயரில் அதே அனைத்தும் திரும்ப திரும்ப நடந்தன. வாணியும் தாயாகும் நம்பிக்கையில் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டிருந்தாள். மாதங்கள் கடந்து சென்றன. காலம் கடந்து சென்றது. ஆனால் அவளது மடி இன்னும் வெற்று மடியாகவே இருந்தது. அவளது இதயம் ஒவ்வொரு முறையும் இன்னும் கொஞ்சம் உடைந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வாணியின் தைரியம் அவளை மீண்டும் சாமியாரிடம் அழைத்துச் செல்லும் போது அவள் நடுங்கும் குரலில் கேட்டாள், சாமி, எத்தனை மாதங்களாகிவிட்டன? இதுவரை ஏன் எதுவும் மாறவில்லை? என் கருப்பை எப்போதாவது நிரம்பெறுமா இல்லையா? சாமியார் அவளது கண்களை பார்த்தார். பிறகு சிரித்தார். வாணியின் ஆத்துமாவையே உலுக்கிய ஒரு பதிலை கொடுத்தார். அவர் கூறினார், பார், உன் வேலை மரம் நடுவதுதான். என்னுடையது அதில் உரத்தையும் தண்ணீரையும் ஊற்றுவது.
இப்போது பழம் வந்தாலும் வராவிட்டாலும் என் பொறுப்பு எப்போதும் முடிந்துவிட்டது. வாணியின் இதயம் யாரோ கத்தியால் கிழித்தது போல இருந்தது. அவள் கண்களில் நிரம்பியிருந்த நம்பிக்கையின் வண்ணங்கள் அனைத்தும் ஒரே நொடியில் மறைந்து போயின. அந்த போலி சாமியாரின் பூஜை மந்திரம் அனைத்தும் வெறும் ஒரு பொய் வேஷம் என்று அவள் இப்போது புரிந்து கொண்டாள். உண்மையில் அவர் பெண்களின் நிர்பந்தத்தை தன் காமத்தின் இனிப்பாக மாற்றிக்கொண்ட ஒரு களியாட்ட மிருகம். ஒவ்வொரு முறையும் தான் தாய்மை என்ற பெயரில் ஏமாற்றப்படுவதை வாணி இப்போது தெளிவாக பார்த்தாள். சாமியார் தனது வெற்றியாக கருதி அவளை ஒரு பழத்தைப் போல சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அவளது இதயம் வாய்விட்டு அலரும்பியது. ஆனால் அவள் மௌனமாக இருந்தாள். கண்கள் கல்லாகிவிட்டன. மூச்சு பாரமாகிவிட்டது. அதே கிராமத்தில் அஞ்சலி என்ற 19 வயது அழகான பெண் வசித்து வந்தாள். அஞ்சலி மிகவும் அழகாகவும் புத்திசாலியாகவும் இருந்தாள். அவளது கண்களில் அப்பாவித்தனமும் இதயத்தில் தைரியமும் இருந்தன. அவள் ஒரு ஏழை விவசாயியின் மகள். அவளது வாழ்க்கை உழைப்புக்கும் கனவுகளுக்கும் இடையே கடந்தது. கிராமத்தில் இருந்த ஒரு எளிமையான ஆனால் கவர்ச்சியான கடைக்காரர் மீது அஞ்சலிக்கு காதல் ஏற்பட்டது. அவர் பெயர் ஜோதி. ஜோதியிற்கு 33 வயது. அவனது மனைவி இறந்து விட்டாள். அவனது சிறிய கடை கிராமத்தின் நடுவில் உள்ள சந்திப்பில் இருந்தது. அங்குதான் வருகிறவர்கள் அனைவரும் கடந்து செல்வார்கள். ஆனால் அஞ்சலிக்கு அந்த கடை ஒரு இலக்காகி விட்டது. ஏனென்றால் அங்கு அவளது தனிமையான வாழ்க்கையில் புன்னகையை கொண்டு வந்த அந்த முகத்தை தினமும் ஒரு முறையாவது பார்க்க முடிந்தது. ஒரு நாள் அவள் சில பொருட்களை வாங்க கடைக்கு சென்றாள். அவள் ஒரு பாட்டில் எண்ணெய் மற்றும் 2 வளையல் பெட்டிகளை வாங்க மட்டுமே சென்றாள். ஆனால் அவள் மனதில் மறைந்திருந்த மோகம் வேறு. ஜோதி சிரித்துக்கொண்டே,
இன்று சூரியன் சீக்கிரம் வந்துவிட்டது போலிருக்கிறதே. ஒருவேளை நீ வருவதை பற்றிய செய்தி அதற்கு தெரிந்திருக்கலாம் என்றான். அஞ்சலியின் கால்கள் அங்கேயே நின்றுவிட்டன. அவள் மெதுவாக புன்னகைத்து தலையை தாழ்த்தி கொண்டாள். பிறகு ஜோதி வளையல்களை கொடுத்து, வளையல்கள் நிறைய உள்ளன. ஆனால் சில கைகளில் சேராது, சில கைகளில் அடங்கும். அதில் எல்லா வண்ணங்களும் பிரகாசிக்கும் என்றான். அஞ்சலியின் கண்களில் இப்போது தயக்கமில்லை, மாறாக ஒரு லேசான பிரகாசம் இருந்தது. அதை அவளை இதயத்தால் உணர்ந்ததனால் மட்டுமே பார்க்க முடிந்தது. அந்த தருணத்திலிருந்து அஞ்சலியின் ஒவ்வொரு காலையும் அந்த கடையை நோக்கி திரும்ப ஆரம்பித்தது. ஜோதியின் நேர்மை, எளிமை மற்றும் கடின உழைப்பு கிராம மக்களின் இதயங்களில் அன்பை பதித்திருந்தது. அஞ்சலிக்கும் ஜோதியிற்கும் இடையிலான காதல் மறைவாக வளர்ந்து வந்தது. அவர்கள் சில சமயங்களில் வயல்களிலும் சில சமயங்களில் கிராமத்திற்கு வெளியே ஆற்றின் கரையில் நின்ற மரத்தின் அடியிலும் சந்திப்பார்கள். ஆனால் அஞ்சலியின் தந்தை மித்ரன் இந்த உறவுக்கு எதிராக இருந்தார். ஜோதி 33 வயதுடையவன். அவன் அஞ்சலியை விட வயதில் மிகவும் மூத்தவன் என்பதையும் மேலும் அவன் ஏழை என்பதையும் அவர் அறிந்திருந்தார். அஞ்சலிக்கு திருமணம் ஒரு பணக்கார குடும்பத்தில் நடக்க வேண்டும். அதனால் அவர்களது குடும்பம் வறுமையிலிருந்து வெளியே வர முடியும்.
ஒரு நாள் அஞ்சலியின் தாய் விமலா அவளிடம், மகளே, சாமியார் பிரகாசிடம் போ. அவர் கொடுக்கும் பிரசாதத்தில் அற்புதம் நடக்கும். நீ உன் மனதில் உள்ளதை அவரிடம் சொன்னால் அவர் உனக்கும் ஜோதி இருக்கும் திருமணம் நடக்க ஏதேனும் ஒரு பலியை கூறுவார் என்றாள். அஞ்சலிக்கு இந்த விஷயம் ஏதோ வினோதமாக தெரிந்தது. அவளுக்கு சாமியார் ஓம்பிரகாஷ் மீது ஒருபோதும் நம்பிக்கை இருந்ததில்லை. சாமியாரின் நோக்கம் சரியில்லை என்று கிராமத்தில் மெதுவாக முணுமுணுப்புகள் இருந்தன. அவரிடம் சென்ற சில பெண்களை அவர் தவறாக பயன்படுத்தியிருந்தார். ஏனென்றால் அவர்கள் திரும்பும்போது அவர்களின் முகத்தில் ஒரு ஆழ்ந்த மௌனமும் பயத்தின் நிழலும் இருக்கும். ஆனால் எந்த பெண்ணும் எதுவும் சொல்லவில்லை. விமலாவின் வற்புறுத்துதலுக்கு அஞ்சலி பணிய வேண்டியது இருந்தது. அன்று பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. அஞ்சலி மஞ்சள் நிற புடவை அணிந்திருந்தாள். அது அவளது அழகை மேலும் உயர்த்தியது. மழை துளிகள் அவள் முகத்தில் விழுந்து கொண்டிருந்தன. அவளது இதயம் அடிக்கடி பயத்தால் படபடத்தது. சாமியார் பிரகாஷ் தன் அறையில் தனியாக அமர்ந்திருந்தார். அஞ்சலி கோவிலில் அருகே வந்ததும் சாமியார் தலையை உயர்த்தி அவளை பார்த்து புன்னகைத்தார். வா மகளே, என்ன பிரச்சனை? அவரது குரலில் ஒரு விசித்திரமான இனிமையும் மென்மையும் இருந்தது. அஞ்சலி சிறிது தயக்கத்திற்கு பிறகு தனது விஷயத்தை சொன்னாள். அவள் ஜோதியை நேசிப்பதாகவும் அவனை தவிர வாழ முடியாது என்றும் தெரிவித்தாள். இந்த உறவுக்கு என் தந்தை சற்றும் சம்மதிக்கவில்லை. ஜோதிதான் என் கனவு என்றும் அவன்தான் என் தனிமை வாழ்க்கையின் நம்பிக்கை என்றும் அவன் கிடைக்கவில்லை என்றால் என் ஆத்மாவும் துடித்து துடித்து இறந்துவிடும் என்றும் அவள் கூறினாள். அவள் கண்களில் கண்ணீர் நிரம்பியிருந்தது. அவள் சாமியாரிடம் மன்றாடத் தொடங்கினாள். சாமி, நான் உங்களிடம் கைகூப்பி வேண்டுகிறேன். என் தந்தையின் மனம் உருகும்படி ஏதாவது செய்யுங்கள். ஜோதி இல்லாமல் நான் முழுமையற்றவள். என் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு இதய துடிப்பிலும் அவனுடைய பெயர் மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. அவன் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் நான் ஒருவேளை உயிரோடு இருக்கும்போதே இறந்து விடுவேன். சாமியார் பிரகாஷ் ஆழ்ந்த கண்களால் அஞ்சலியை பார்த்து கொண்டிருந்தார். அவரது புன்னகை இன்னும் கொஞ்சம் மர்மமாக மாறியது. சாமியார் உள்ளுக்குள் ஒரு விசித்திரமான உற்சாகத்தால் நிரம்பி எழுந்தார். அவரது சுவாசம் ஆழமாக தொடங்கியது. அவர் எந்த விலையிலும் இப்போது அவளை அடைவது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். இது மிகவும் சாதாரணம் அஞ்சலி. சாமியார் பிரகாஷ் கண்களில் மர்மமான ஒளியுடன், என் பிரசாதம் உன் விதியை மட்டுமல்ல, உன் முழு வாழ்க்கையையும் மாற்றிவிடும். ஆனால் அதற்கு நீ நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று கூறினார். இதை சொல்லி அவர் அஞ்சலிக்கு பிரசாதம் கொடுத்து இனிமையான வார்த்தைகளில் சொன்னார். உன் எல்லா துக்கங்களும் கஷ்டங்களும் நீங்கிவிடும். ஆனால் அதற்காக ஒரு சிறப்பு சிகிச்சை செய்ய வேண்டும். அதுவும் இரவில் பூஜையில் அமர்ந்து முற்றிலும் தனியாக செய்யப்படுகிறது. இதை யாரிடமும் சொல்லாதே. அஞ்சலியின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. சாமியாரின் பேச்சில் அவனுக்கு ஏதோ வினோதமாக தோன்றியது.
அவள் மெதுவாக கேட்டாள், சாமி, இந்த பூஜையில் பகலில் உட்கார முடியாதா? சாமியார் சிரித்தார். மேலும் சொன்னார், பாரு மகளே, மந்திரம் எப்போதுமே இரவின் அமைதியில்தான் பலன் கொடுக்கும். நீ கவலைப்படாதே, நான் உனக்கு நல்லது மட்டுமே விரும்புகிறேன். அஞ்சலி கனத்த இதயத்துடன் வீடு திரும்பினாள். ஆனால் அவளது அமைதியின்மை அதிகரித்து கொண்டே போனது. இரவு பூஜை மற்றும் சாமியாரிடம் தனியாக செல்லும் எண்ணமே அவளை பயமுறுத்தியது. அடுத்த நாள் அவள் ஜோதியை ஆற்றுக்கு அருகே இருந்த மரத்தடியில் சந்தித்து எல்லாவற்றையும் சொன்னாள். ஜோதியின் முகம் கோபத்தால் சிவந்து போனது. அவன், அஞ்சலி, அந்த சாமியாரை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கவில்லை. அவரை பற்றி கிராமத்தில் நிறைய பேசுகிறார்கள். நீ இனி அவர் அருகில் போகக்கூடாது என்று சொன்னான். ஆனால் அஞ்சலி அவரது பேச்சை அன்புடன் தடுத்து, ஜோதி, நாம் அவரது உண்மையை வெளிப்படுத்தவில்லை என்றால் அவர் பெண்களை இப்படியே தன் வலையில் சிக்க வைத்துக் கொண்டிருப்பார். நாம் அவரை அம்பலப்படுத்த வேண்டும். நாம் ஒரு திட்டத்தை தீட்ட வேண்டும் என்றாள். ஜோதி அவரது கண்களை பார்த்து, நான் உன்னுடன் இருக்கிறேன். அவரது கெட்ட செயல்களுக்கு பாடம் புகட்டுவோம் என்றான். அதே தருணத்தில் அஞ்சலி ஜோதி கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணா மற்றும் அவனது நண்பன் தருண் ஆகியோருடனும் ஒரு திட்டத்தை உருவாக்கினாள். இரவில் அவள் பூஜை சாக்குப்போக்கில் சாமியாரிடம் செல்லும்போது இந்த மூவரும் அருகில் மறைந்திருந்து அவளை பாதுகாப்பார்கள் மற்றும் சாமியாரின் உண்மையை கையும் களவுமாக பிடிப்பார்கள் என்று முடிவு செய்யப்பட்டது. இரவு வந்தது. இன்னும் வானத்தில் மேகங்கள் இடி முழக்கத்துடன் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. அஞ்சலி தன் தாயிடம் மறைத்து லேசான இளஞ்சிவப்பு புடவையை அணிந்தாள். அவளது புடவை நனைந்திருந்தது. அவளது இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இன்று அவள் இதயத்தில் பயத்தை விட அதிக தைரியம் இருந்தது. கோவிலின் அறையில் சாமியார் பிரகாஷ் ஊதுபத்தியின் வாசனைக்கும் விளக்குகளின் ஒளிக்கும் இடையே அஞ்சலிக்காக காத்திருந்தார். அவரது கண்கள் கதவின் மீதே நிலைத்திருந்தன. அவரது மனம் வேட்டையாட துடிக்கும் மிருகத்தைப் போல கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தது. அவள் அறைக்குள் நுழைந்தபோது சாமியார் பிரகாஷின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. அவரது கண்களில் ஒரு விதமான பிரகாசம் தோன்றியது மற்றும் முள்ளுக்குள் அவர் ஒரு வேட்டைக்காரன் தன் வலையில் இரையை பார்த்தது போல உற்சாகத்தால் நிரம்பி எழுந்தார். அவரது சுவாசம் மெதுவாகவும் ஆனால் ஆழமாகவும் மாறியது. அவரது மனம் தாகமுள்ள ஓநாயைப் போல தவித்தது. சாமியார் பிரகாஷ் அவளை பார்த்து ஒரு நீண்ட மூச்சு விட்டு, வந்துவிட்டாயா என் செல்லமே? இன்று உன் முகத்தில் உள்ள ஒளி எந்த தேவதைக்கும் குறைவில்லை. மழை உன்னை மேலும் அழகாக ஆக்கிவிட்டது. உன் கண்களில் உள்ள அன்பு தெளிவாக தெரிகிறது. அன்பு ஒரு தவம் என்பது உனக்கு தெரியும். அது மிக சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். நீ என்னை முதல் முறை சந்தித்த போதே உன் இதயத்தில் நிறைய உண்மை இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். இன்று நீ உன் கண்களில் கொண்டு வந்திருக்கும் கனவு நனவாகலாம்.
சற்று பொறுமையும் சற்று நம்பிக்கையும் தேவை. ஒரு மனிதன் உண்மையான இதயத்துடன் ஒருவரை விரும்பும்போது இந்த பிரபஞ்சமும் அவர்களை ஒன்று சேர்க்க முயற்சிக்கிறது. என் பூஜையும் உன் காதலும் இணைந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். அஞ்சலி, நீ இந்த கிராமத்தின் மிக அழகான மற்றும் புத்திசாலி பெண் என்பது எனக்கு தெரியும். கடவுள் உன்னை ஒரு காரணத்திற்கு என்னிடம் அனுப்பியுள்ளார். இந்த ஈரமான புடவை உன் அப்பாவி குணத்தின் சாட்சி, உன் நம்பிக்கையின் சாட்சி. மேலும் நம்பிக்கையின் விளக்கு எரியும் போது நீயும் நானும் உன்னுடைய எல்லா துக்கங்களையும் எரித்துவிடும் ஒரு ஆர்த்தியின் பகுதியாக மாறுவோம். இன்று நீயும் நானும் மட்டுமே இந்த புனித பூஜையில் இருக்கிறோம். இது உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் மட்டுமே உரிய இடம். வா மகளே, பூஜையில் வேலையை தொடங்குவோம். அவருக்கு பூஜை என்பது வெறும் சாக்குப்போக்குதான். அவர் ஒருவரின் அப்பாவிதனத்துடன் விளையாடுவதைதான் உண்மையான பக்தியாக கருதினார். மேலும் ஒருவரின் இளமையை தன் காமதியில் எரிப்பதே அவரது ஆரத்தியாக இருந்தது. பூஜையின் மறைவில் அவர் அஞ்சலியின் கையை பிடித்தார். பிறகு மெதுவாக அவள் கன்னங்களை தொட்டு, மகளே, நீ உண்மையில் தேவி போல இருக்கிறாய் என்று சொன்னார். அஞ்சலி ஒரு கணம் நடுங்கிப் போனாள். முதலில் அவள் எதுவும் பேசவில்லை. அவளது சுவாசம் வேகமானது. கண்களில் விசித்திரமான தயக்கமும் பயமும் இருந்தன. ஆனால் எங்கோ உள்ளுக்குள் ஒரு லேசான குழப்பமும் இருந்தது. அவளது உணர்வுகள் தடுமாறுவது போல இந்த புனித இடத்தில் தனக்கு நடப்பது பூஜையா அல்லது வஞ்சகமா என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதை எடுத்துக்கொள், உன் எல்லா துக்கங்களும் துன்பங்களும் இப்போது முடிந்துவிடும். ஆனால் அவரது கண்கள் அஞ்சலியின் மீதே நிலைத்திருந்தன. அவர் மந்திரங்களை விட அவளது ஈரமான முகத்தையும் நடுங்கும் கைகளையும் பிடித்துக் கொண்டிருந்தார். அவர் அவளை நெருங்கிய போது மெதுவாக அவளது கையை பிடிக்க முயன்றார். அஞ்சலி பலமாக கத்தினாள், சாமி, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதே கணம் அறையின் கதவு பலமாக திறக்கப்பட்டு ஜோதி, கிருஷ்ணா மற்றும் தருண் உள்ளே நுழைந்தனர். சாமியார் பிரகாஷ் பயந்து போனார். அவர் ஓட முயன்றான். ஆனால் வெளியில் தயாராக இருந்த கிராம மக்கள் அவரை பிடித்துக் கொண்டனர். கிராமமே அங்கு கூடியது. அஞ்சலி நடுங்கும் குரலில் சாமியாரின் உண்மையை எல்லோரிடமும் வெளிப்படுத்தினாள். பிரசாதம் மற்றும் பூஜை சாக்குப்போக்கில் அவர் எப்படி பெண்களை ஏமாற்றினார், எப்படி அவர்களின் உணர்வுகளுடன் விளையாடி அவர்களின் அப்பாவிதனத்தை வைத்து தனது கிராமத்தை தீர்த்து கொண்டார் என்பதையும் கூறினாள். கிராம மக்கள் சாமியார் பிரகாஷின் உண்மையை கேட்டபோது அவர்களின் ரத்தம் கொதித்தது. கோபமடைந்த மக்கள் அவரை கோவில் அறையிலிருந்து வெளியே இழுத்துச் சென்று சுற்றி வளைத்து நன்றாக அடித்தனர். சாமியார் மன்னிப்பு கேட்க முயன்றார். ஆனால் அஞ்சலி முன்னால் வந்து கண்களில் கண்ணீருடனும் குரலில் நெருப்புடனும், நீ எங்கள் கிராம பெண்களை மானத்துடன் திரும்ப திரும்ப விளையாடினாய். அப்பாவி பெண்களின் தாய்மையை உன் காமத்திற்கான வழியாக பயன்படுத்தினாய். இப்போது உனக்கு திரும்ப வர துணியாதபடிக்கு ஒரு தண்டனை கிடைக்கும் என்று சொன்னாள்.
கிராம மக்கள் அவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். நீதிமன்றம் அவருக்கு கடுமையான தண்டனை விதித்தது. அஞ்சலியின் வீரக்கதை அப்பகுதி முழுவதும் பரவியது. இப்போது கிராம பெண்கள் எந்த சாமியாரின் ஏமாற்றுதலும் சிக்குவதில்லை. தங்கள் மானத்தையும் தாய்மையையும் தாங்களே பாதுகாக்க வேண்டும் என்பதை அவர்கள் நந்தியனிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். எந்த போலி பிரசாதமும் தங்கள் விதியை மாற்ற முடியாது என்று பெண்கள் புரிந்து கொண்டார்கள். உண்மையான மந்திரம் அவர்களின் சொந்த முடிவுகளிலும் தைரியத்திலும் உள்ளது. அஞ்சலி மற்றும் ஜோதியின் காதல் இப்போது ஒரு முன்மாதிரியாக மாறியிருந்தது.
ஒரு நாள் இரவு லேசாக மழை பெய்து கொண்டிருந்தபோது வானத்தில் மேகங்கள் இடிமுழக்கமிட்டன. ஜோதி அஞ்சலியை மொட்டை மாடிக்கு அழைத்தான். அவன் கண்களில் காதல், உதடுகளில் புன்னகை இருந்தது. அவன் அஞ்சலியின் கையை பிடித்து ஒரு வெள்ளி வளையலை அணிவித்து, நீ என்னுடையதை மட்டுமல்ல, இந்த கிராமம் முழுவதின் ஆத்துமாவை காப்பாற்றியிருக்கிறாய். இந்த வளையல் என் காதலின் வாக்குறுதி என்று சொன்னான். அஞ்சலியின் கண்களிலிருந்து கண்ணீர் வலித்தது. அவள் ஜோதியை கட்டிப்பிடித்தாய் மற்றும் இருவரும் அந்த ஈரமான மலை இரவில் எப்போதும் ஒன்றாக இருக்க உறுதியளித்தனர். அவர்களின் கதை இப்போது காதல் மட்டுமல்ல, ஒரு பாடமாக மாறியது. அதில் பெண்கள் எந்த சாமியாரும் கொடுக்கும் போலி பிரசாதம் தங்கள் விதியை மாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொண்டார்கள். உண்மையான மந்திரம் அவர்களின் உள்ளுக்குள் இருக்கும் தைரியத்திலும் அவர்களின் உண்மையான புரிதலிலும் தான் உள்ளது. இப்போது அஞ்சலி தன் ஜோதியுடன் எந்த வஞ்சகமும் எந்த போலி சாமியாரும் இல்லாத ஒரு உலகில் வாழ்ந்து வந்தாள். உண்மையான அன்பும் மரியாதையும் பிணைந்த உறவு மட்டுமே இருந்தது.